Hi, May eleven day seventeen mini vlog பார்க்கலாமா? வாங்க. காலையிலே சாஃப்ரான் வாட்டரும் கருப்பு திராட்சையும் குடிச்சாச்சு. அப்புறம் மணி பிளான்ட்லாம் தண்ணி ஊற்றிட்டு ஹஸ்பண்டுக்கு மேகி கிண்டி கொடுத்துட்டோம். ஏன்னா இந்த வீக்கில் நாங்கள் மேகி சாப்பிட்டோம், அவங்க சாப்பிடல. அப்புறம் பாப்பாக்கு வந்து ராகி கூழ் கிண்டிட்டு என்னோட ஹாட்டெல்லாம் துவச்சி போட்டுட்டேங்க. முட்டை வாங்கிட்டு வந்ததெல்லாம் அந்த பாக்ஸில் எடுத்து வச்சோம். எடுத்து வச்சுட்டு ரைஸும் பச்சை புளி ரசமும் சிக்கன் கிரேவி மாதிரி வச்சிருந்தோம். கிரேவி இல்லை, சுக்கா மாதிரி வச்சிருந்தோம். இதோட ரெசிபி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. அப்புறம் மதியத்துக்கு ரைஸும் பச்சை புளி ரை ரசமும் சிக்கனும் சாப்பிட்டாச்சு. அப்புறம் ஈவினிங் போல் எங்கள் அக்கா ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. ஸோ பிரெட்டு தான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பிரெட் இல்லைன்னு நாங்கள் இல்லை, அந்த மாதிரி தான் பிரெட் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாச்சு. இனிப்பு ஆம்லேட்னா அந்த வெங்காயம் அதெல்லாம் போட்டு இல்லை. அப்புறம் நாங்களாம் இது சாப்பிட்டோம். ஹஸ்பண்ட் எப்பயுமே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் அரிசி பருப்பு ரைஸ் மாதிரி வச்சு கொடுத்தாச்சு. எல்லாமே பண்ணிட்டு தக்காளி போட மறந்துட்டேங்க. அப்புறம் என்னடா சாப்பாடு வேறு மாதிரி இருக்குது பார்த்தா தக்காளி போடாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, நான் என்ன செஞ்சேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா கொஞ்சம் கோல்டாக வந்துச்சு, லைட்டாக ஃபீவராக வர்ற மாதிரியே இருந்துச்சு. சரி இவங்க மட்டும் எதுவும் சாப்பிடலையே, அதனால சரி பருப்பு சோறு செஞ்சு கொடுக்கலாம், அரிசி பருப்பு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு சரியில்லைன்னா அந்த நாள் எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலன்னா பாப்பா ரெஸ்ட் எடுக்கவே விட மாட்டேங்கிறா. உனக்கு என்ன ரெஸ்ட்டுங்கிற மாதிரி நமக்கு ட்ரிபிள் வேலை கொடுக்க ஆரம்பிச்சிடுறா. இப்போல்லாம் ஒரு நிமிஷம் படுக்க முடியல, அந்த அளவுக்கு பாப்பா எனக்கு வேலை கொடுக்க ஆரம்பிச்சிடுறா. நேற்று இந்த நாள் இப்படியே போயிடுச்சு. சண்டே சண்டே ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க, உனக்கு என்னடா சண்டேன்னு மாதிரி நேற்று நாள் முடிஞ்சிச்சு. Thank you.